இப்போ இருக்க காலத்துல ஏசி டெக்னீஷியனுக்கு எவ்வளோ ஒரு வேல்யூ ப்ரோ? எவ்வளோ ஒரு சம்பாதிக்கலாம்? இப்போ வந்து நிறைய பேர் ஏசி டெக்னீஷியன் அது மாதிரி ஐடிஐலாம் படிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் வேல்யூ இருக்கா இப்போ இருக்கிறதுல? அது போல உங்களோட இதுல பொறுத்து நான் சொல்றேன், எவ்வளவு நீங்க சம்பாதிக்கிறீங்க அந்த இதெல்லாம்?
Okay bro. <laughs> Okay bro, சம்பாதிக்கலாம், இல்லைன்னா சொல்ல.
சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, இப்போ இருக்க காலத்துல ஏசி டெக்னீஷியனுக்கு வேல்யூ இருக்குதா ப்ரோ?
வேல்யூ இருக்குது ப்ரோ. நான் வந்து எனக்கு வந்து அனுபவம் தான். நான் ஏசி டெக்னீஷியனுக்கு தனியாக எதுவும் படிக்கல. நான் படித்தது டிகிரி தான், எம்ஏ முடிச்சிருக்கேன். எனக்கு ஏசி டெக்னீஷியன் வந்து இந்த பிடிக்கும், பார்த்து பார்த்து கற்றுக்கணும், இது போகணும் அப்படின்ட்டு பிடிக்கும். அதனால் இந்த ஃபீல்டில் வந்தேன். வேல்யூ இருக்குது, இல்லைன்னுலாம் கிடையாது. கொஞ்சம் கஷ்டம். நம்ம லோக்கலில் பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. CHENNAI சைட்லாம் போனால் ஃப்ளோர் வந்துடும் ஹைட்டு. ஃபாரினில் இருக்குது ப்ரோ. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாரின் போயிடுறோம், அங்கேருந்து காசு சம்பாதிக்கிறோம்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் தெரியும், நல்ல காசு தான், இல்லைங்களா ப்ரோ. ஆனால் அங்கே ஒரு பொருள் வாங்கினாலும் நமக்கு அந்த காசு வேஸ்ட்டு தான் ப்ரோ. அதனால் வந்து ஃபாரின்லாம் வேஸ்ட்டு. ஏசி மெக்கானிக்லாம் லோக்கல்லே பார்க்கலாம். ஏன்னா துபாய்க்கு போகிறாங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க, போகலாம். அனுபவம் வரும். நாங்கள் வந்து இன்க்ரிமெண்ட் வந்து வருஷத்துக்கு 5000 இன்க்ரிமெண்ட் தராங்க நான் கேள்விப்பட்டேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்லாம் வேணாம், இங்கே லோக்கல்லே பார்த்துக்கலாம்.
ஓகே ப்ரோ, எவ்வளவு சம்பாதிக்கலாம் ஏசி மெக்கானிக்கா இருந்தா?
கஷ்டம்.
எவ்வளவு சம்பாதிக்கலாம்?
மந்த்லி.
டே பை டேவுக்கும் சரி, இல்ல மந்த்லியும் சரி. டேவுக்கு ஃபர்ஸ்ட் சொல்றீங்க, அப்புறமா மந்த்லி சொல்றீங்க.
டே அது மந்த்லியாக சொல்லிடலாம். ஏன்னா டே வந்து ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. அதனால வந்து டே வேணாம். மந்த்லியாக வந்து கம்பல்சரி ஒரு மாதம் ஒரு 40லேருந்து 50 ஓகேங்களா சம்பாதிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கஷ்டம், கஷ்டப்படணும்.
ஒரு கிளைண்ட்டை நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வரும்? உங்களுக்கு போற செலவெல்லாம் தவிர்த்து எவ்வளவு உங்க கையில நிற்கும்? இப்போ மந்த்லி 45, 15 சொல்றீங்க, அதை போற செலவெல்லாம் பொறுத்து உங்க கையில எவ்வளவு நிற்கும்?
ஆ. செலவுலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நிற்கும்னு வைங்க, 40ஏ நிற்கும்.
அப்போனா நம்மளோட ஒர்க் மட்டும் தான் நம்ம போடுறோம். நம்ம எந்த ஒரு ப்ராடக்டும் அதுல வாங்கி எந்த ஒரு இது
ப்ராடக்ட்டு போடலாம் ப்ரோ. ப்ராடக்ட் போடலாம் நம்ம. அதுக்கு கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. ஏசியை பொறுத்த வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியலாம், அதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும் அது கஷ்டம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த கேஸ் லீக்கு அந்த ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அது டபுள் ட்ரிபிள் வேலை இருக்கும். அதனால நினைப்பாங்க, கஸ்டமர் நினைப்பாங்க, இதுக்கா இவ்வளோ காசு வாங்குறாங்க அப்படின்ட்டு. நீங்கள் சொன்னீங்களா ப்ராடக்ட் எதுவும் போட மாட்டீங்கன்ட்டு. போடுவோம். என்ன போடுவோம்னா, கேஸ் அந்த ஏசி ஃபுல்லாக கழட்டிடணும் ஃபஸ்ட்டு. அது கேஸ் லீக்னா அது எங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு ஸ்பெஷல் தனியாக கொடுத்து செலவு எப்படி சொல்கிறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அது கூட நம்ம ஒரு நாள் கூட ஆகலாம். அந்த ஒரு ஏசியை பிரித்து அந்த காயெல்லாம் தனித்தனியாக பார்த்து அதுக்கு லிக்யூட் போட்டு ஒரு 250லேருந்து 300 அதுக்கு மேலே ஸ்பெஷர் கொடுத்து லீக் எங்கே இருக்குன்னு பார்த்து அரெஸ்ட் பண்ணி பிரேசிங் பண்ணி அதை பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ஈஸிலாம் கிடையாது.
கிடையாது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க பண்றீங்க, அவங்க சிம்பிளா எதுக்கு இவ்வளோ காசு அப்படின்னு யாராவது கேட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்களா?
கேட்டிருக்காங்க. கேட்டிருக்காங்க ப்ரோ.
அது எனக்கு மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அது ஒரு வீட்டில் ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காரு. அவர் வந்து போலீஸு, அவர் கேட்டிருக்காரு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி அது வேணாம் விடுங்க.
ஓகே, ஏசிக்கு லாஸ்டா ஒரு எல்லாருக்குமே ஒரு டிப்ஸ் போல, இது மாரி பண்ணா உங்க ஏசி ரொம்ப நாளா இருக்கும் அப்படின்னு ஒரு டிப்ஸ் போல நீங்க சொல்றதுன்னா என்ன பண்ணலாம்?
ஆ. ம்.
எல்லா கஸ்டமருக்கும் நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணிங்கன்னா ஏசி எந்த ப்ராப்ளமும் வராது.
ஒரு
அவங்களே ஓனா பண்றா போல ஏதாவது?
ஆமாம், அவங்களே சிம்பிளாக பண்ணுற மாதிரியா இந்த ஒரு காயில் ப்ரெஷ்னு ஒன்று விற்கிது, எல்லாருமே கடையில் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா டூத் ப்ரஷ் கூட யூஸ் பண்ணலாம். அந்த டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு 2 ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரை எடுத்துகிட்டு அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கொஞ்சோண்டு சோப் ஆயில் வச்சு தண்ணியை வச்சு அந்த ப்ரெஷ்ஷில் உள்ளே பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு நிறைய இருக்கும். இந்த சைடும் இந்த சைடாக கை வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா 2 ஃபில்டரு தெரியுதுங்களா? 2 ஃபில்டர். இந்த ஃபில்டரை இந்த லைட்டாக மேலே ரிமூவ் பண்ணிட்டு டூத் ப்ரஷ் வச்சு இதுதான் காயில், இதுதான் காயில். அந்த காயிலில் இந்த கோடு கோடாக இருக்கு இல்லையா, அந்த பக்கம் பார்த்தா மாதிரி ப்ரெஷ் இப்படி இழுக்கணும். இப்படி இழுத்திங்கன்னா இந்த காயில் டஸ்ட் கிளியர் ஆகும். இந்த ஃபில்டரில் நிறைய டஸ்ட் இருக்கும். 2 வீக்ஸ் ஒன் டைம் இதை எடுத்து கிளியர் பண்ணி போடணும். கிளியர் பண்ணி போட்டிங்கன்னா ஏசி ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு கூலிங் நல்லாயிருக்கும், ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா டெக்னீஷியனை கூப்பிட்டு நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரோ மஸ்ட்டு. போடுறப்பயே இதேமாதிரி போட்டுடணும், அவ்வளோதான். நீங்கள் பார்த்து போடணும், அவ்வளோதான். இப்போ ஏசி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ப்ரோ. மஸ்ட்டு உங்களுக்கு ஏசி ரொம்ப நாள் லைஃப் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 மந்த் ஒன் டைம் கரெக்டாக சர்வீஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக பண்ணணும், பண்ணிடுங்கல்ல. நிறைய பேர் சொல்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க. நான் இப்போ தான் புது ஏசி தான் வாங்கினேன். நான் கஸ்டமர்கிட்ட நிறைய கேட்டது, புது ஏசி வாங்கினப்பா வாங்கி ஒரு வருஷமாக யூஸே பண்ணல, சும்மா தான் இருக்குது, யூஸ் பண்ணலாமா? அப்படி யாரும் டக்குன்னு ஆன் பண்ணுறாதீங்க. டெக்னீஷியனை அந்த பக்கம் கண்டிப்பாக உங்கள் சைடு யாராச்சும் வருவாங்க, இல்லை தெரிஞ்சவங்க இருப்பாங்க, ஃப்ரெண்டு வீட்டில் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அவங்க வந்தாங்களா இந்த மாதிரி ஒரு வருஷமாக ஆன் பண்ணலை, நீங்கள் பார்த்து ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை வயர் ஏதாச்சும் கடிச்சிருக்கா, இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு பார்த்து அவங்கள ஆன் பண்ண சொல்கிறது பெஸ்ட்டு.